அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 12:5, ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம். பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அந்த பாதிக்கப்பட்ட நபர் பாதிப்பிலேயே இருக்க மாட்டார். ஏன்னா அவர்கள் இடுகிற அந்த பெருமூச்சு இருக்குதே, அந்த கூக்குரல் இருக்குதே, அதை ஒருவர் கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறார், நம்முடைய ஆண்டவராகிய தேவன். அப்போ அவர் எழுவாராம். அவர் எழுந்து யார் யார் எல்லாம் அவர்களுக்கு விரோதமாக கொடுமைப்படுத்தி அவர்களை சின்ன வண்ணமாக்கி அவர் அழிவுக்கு நேராக கொடுமைக்கு நேராக நடத்தினாங்களோ அவர்களுடைய கண்கள் காண அவர்களை விடுவித்து காத்து கொள்வதற்காக தேவன் எழும்புவேன் என்று சொல்லுகிறார். அப்போ எழும்பி அந்த மாதிரி பாதிப்பட்டிருக்கிறவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவாராம். இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஏங்குகிற பாதுகாப்பு, எந்த விதமான ஏக்கம், ஆண்டவரே எனக்கு இப்படி நடந்தால் நல்லா இருக்கு என்று சொல்லி ஒரு விதமான எதிர்பார்ப்பு, ஒரு கற்பனை அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு இருக்குமில்ல, அந்த அவனுடைய ஏக்கத்துக்கு ஏற்ற வண்ணமாக கர்த்தர் அவனை சுகமாயிருக்க பண்ணுவாராம். அருமையானவர்களே, ஒருவேளை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கணவன் மூலமா, மனைவி மூலமா, வேற யாரோ உறவுகள் மூலமா இருக்கலாம். அதே போல வேலையை செய்யக்கூடியதான இடத்துல மேல் அதிகாரிகள் உங்களை ரொம்ப ஓவரா டார்ச்சர் பண்ணலாம், அழுத்தம் கொடுக்கலாம், மன அழுத்தத்தினால ரொம்ப வேதனையோடு நீங்கள் இருக்கலாம். குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்கலை என்று சொல்லி புலம்பி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கலாம். இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்ததல்ல, மாதங்கள் வருடங்களாக நடந்தது. இப்படிப்பட்ட பெருமூச்சை யார் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி கூட எழும்பி இருக்கலாம் அநேக நேரங்களில். என் கண்ணீருக்கு யார் பதில் சொல்ல போறா, என் கண்ணீரை யார் துடைக்க போறா என்றெல்லாம் கூட உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்பி கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல செய்தி என்னன்னா, எந்த விதமான பாதிப்பில் நீங்கள் இருக்கிறீங்களோ, நீங்கள் எந்த மாதிரியான விடுதலையை நீங்கள் எதிர்பார்க்கிறீங்களோ, எந்த விதமான ஏக்கம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்குதோ, அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர்றதுக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை அமையணும்னு சொல்லி ஏங்குறீங்களே, அந்த மாதிரியான ஏக்கத்தை ஆண்டவர் அறிந்து உங்களுக்கு உதவி செய்ய அவர் எழும்புகிறாராம். அப்போ கர்த்தர் எழும்பினால் அவரை தடை செய்யக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் ஒருவருக்குமே கிடையாது. பிரியமானவர்களே, இரவும் பகலும் அவரையே நினைச்சு கொண்டு ஆண்டவரே என்று சொல்லி கொண்டிருக்கிற உங்களை, உங்களுடைய ஏக்கத்தை, உங்களுடைய பெருமூச்சை கண்டும் காணாமல் போகிற ஒரு சாதாரணப்பட்ட மனிதன் அல்ல. உங்களுக்காக எனக்காக உயிரையே கொடுத்த ஆண்டவர் உங்களுடைய பெருமூச்சுக்குண்டான பதிலை சொல்ல பதிலை காட்ட எழுப்ப அவர் எழும்பிவிட்டார். இனி உங்கள் வாழ்விலே தாமதம் இல்லை, இனி உங்கள் வாழ்விலே அழுத்தம் இல்லை, தடை இல்லை. இனி அவர் எழும்பினதுனால நீங்க எழும்பிடுவீங்க. அவர் எழும்பினதுனால உங்க முகம் சிரிக்கும். அவர் எழும்பினதுனால நீங்க பிரகாசம் அடைவீங்க. உங்க துக்கம் எல்லாம் மாறக்கூடிய நல்ல நாள் தான் இந்த நாள். ஆகவே இந்த நாளை மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த நாள் எனக்கு இதுவரை என்னை அழுத்தி கொண்டிருந்த, எனக்கு அழுகையும் கண்ணீரும் பெருமூச்சுக்கு காரணமாயிருந்த ஒரு காரியம் என்னை விட்டு அகன்று போகிறது. எனக்கு எதிராக சீறி பாய்ந்த அப்படிப்பட்ட பிசாசின் சக்திகள் நிர்மூலமாகிவிட்டது. ஏனென்றால் எனக்காக யுத்தம் செய்ய என் தேவன் எழும்பி விட்டதுனால நான் இன்றைக்கு முகமலர்ச்சியோடு இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக அறிக்கை செய்யுங்கள். மகிழ்ச்சியோடு இருங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் ஒரு திருப்பம் இந்த நாளில் நடக்கும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, உம் மக்களுடைய பெருமூச்சை, பாடுபடுகிற மக்களுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம் நீர். அப்படியே இந்த நாளில் யார் யார் எந்தெந்த விதத்தில் பெருமூச்சோடு, அழுகையோடு, வேதனையோடு இருக்கிறாங்களோ, எந்த பாதிப்பில் இருக்காங்களோ அந்த பாதிப்பிலிருந்து விடுதலையாக்கி நீங்கள் எழும்பிட்டீங்க. முற்றிலும் பாதிக்கப்பட்டவர்கள் விடுதலையாக்கப்பட்டு பாதுகாப்பான இடத்துல வைக்கிறீங்க. அதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய நாள் வெற்றி நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.